Hello everyone, welcome back to Basha samayal. இன்னைக்கு நம்ம ஆல்ரெடி சுவையாக செய்கிற சமையலை இன்னும் சுவையாக ஆக்குறதுக்காக சேர்க்கிற சிக்கன் ஸ்டாக் கியூபை வீட்டிலேயே செய்ய போகிறோம். கடைகளில் அதிக விலை கொடுத்து வாங்க வேணாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
என் வீடியோ
இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சாஸ்பேன் எடுத்துட்டு பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். பழுத்த மிளகாய் ஒன்று, பூண்டு, இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒன்று, கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கேரட் மீடியம் சைஸ் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கழுவி சுத்தம் பண்ண எலும்புடன் கூடிய சிக்கனையும் ஆட் பண்ணிக்கலாம். இரநூத்தம்பது கிராம். தனியா விதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். முழு மிளகு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தண்ணி ஒரு லிட்டர் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நாற்பது நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வேக வைக்கணும். தண்ணி கொஞ்சம் சுண்டிடும். இப்போ இதை ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு வடிகட்டியில் சிக்கனை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ சிக்கனில் இருக்க எலும்புகளை அதை எடுத்துட்டு சதையை மட்டும் எடுத்து மிக்சியில் சிக்கன் ஸ்டாக் ஊற்றி அரைச்சிக்கலாம் நல்லா. இப்போ ஒரு ஸ்ட்ரெயினரில் அரைச்சதை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். இப்போ மீதி இருக்க காய்கறிகளை போட்டு சிக்கன் ஸ்டாக் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். அதையும் ஸ்ட்ரெயினரில் போட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் மூணு ஸ்பூன் வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சதை இதில் ஊற்றிக்கலாம். கைவிடாமல் நல்லா கிளறணும். ஒரு இருபது நிமிஷம் ஆகும் ரெடி ஆகிறதுக்கு. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துட்டு அதில் எண்ணெய் தடவிக்கலாம். செஞ்சு வச்ச கலவையை அதில் ஊற்றிக்கலாம். ஏர்டைட் கண்டெய்னரில் ரெண்டு மணி நேரம் வைக்கணும். வச்சா சிக்கன் ஸ்டாக் நல்லா செட் ஆகிடும்.
இப்போ நமக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கலாம். கடையில் க்யூப்ஸாக தான் கிடைக்கிறதுனால நம்ம க்யூபாகவே கட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு ஃபாயில் பேப்பர்லேயோ பட்டர் பேப்பர்லேயோ நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டா சிக்ஸ் மந்த் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் சேர்க்கல. ஸோ ரொம்ப ஹெல்த்தி தான். Thanks for வாட்சிங்.